அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களையும் இலக்கிய சுவையையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். துன்ப வேதனையால் நெஞ்சம் உடைந்து போன பூதங்களைப் போல் சினம் கொண்ட சிரவணனின் பெற்றோர். பாடல் எண் 720. மகனிறந்த துன்பமதால் மனம் நிறைந்த வேதனையால் தகர்ந்ததுவே இதயமதால் தாங்கிடாத சோதனை போல் நிகழ்ந்ததுவே இன்னல் என்றே நெஞ்சுடைந்த பூதம் என்றே பகர்ந்தாரே என்மேலே பண்பு மொழி சேதம் ஒன்றே. இதுவே 720வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மகனிறந்த துன்பமதால் மனம் நிறைந்த வேதனையால் என்கிற முதல் வரிக்கான விளக்கம், கைகால்கள் முடங்கி போய் கண் பார்வையும் இழந்து போன தங்களுக்கு கண்ணாகவும் கைகால்களாகவும் இருந்து செயல்பட்ட தங்களுடைய அன்பிற்குரிய மகனாகிய சிரவணனே இறந்து போன துன்பத்தால் தங்களுக்கென்று ஆதரவாக யாருமே இல்லாத நிலையில் உள்ளம் முழுவதும் வேதனை நிரம்பி போய் தகர்ந்ததுவே இதயமதால் தாங்கிடாத சோதனை போல் தங்களுடைய இதயமே தகர்ந்து உடைந்து போனதால் அதற்கு மேலும் துன்பங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் தம்முடைய துன்பங்களை மேலும் தாங்குவதற்கு உரிய வலிமையை சோதிப்பதற்கும் கூட விரும்பாமல் நிகழ்ந்ததுவே இன்னல் என்று நெஞ்சுடைந்த பூதம் என்று தங்களுக்கு இத்தகைய துன்பங்கள் யாவும் ஏற்பட்டு விட்டதே என்று எண்ணி நெஞ்சம் உடைந்து போன பெரும் பூதங்கள் சினத்துடன் வார்த்தைகளை பேசுவது போல பகர்ந்தாரே என்மேலே பண்பு மொழி சேதம் ஒன்றே. பண்புமிக்க வார்த்தைகளை பேசுவதற்கு பதிலாக பண்பற்ற வார்த்தைகளை, மொழி சேதம் கொண்ட வார்த்தைகள் என்கிற சாபம் மிக்க வார்த்தைகளை என்மேல் அவர்கள் சினத்துடன் வெளியிடுவதற்கு தயாராகினர். இதுவே 720வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 721வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.